அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். அதாவதுங்க, எவ்வளோ பெரிய நிகழ்வுகள் நடந்தாலும் எவ்வளோ பெரிய துன்பங்கள் வந்தாலும் நம்மளுடைய நீதி நேர்மை தர்மத்திலிருந்து வழுவாமல் நாம் இருந்தோம் என்றால் அப்போ கஷ்டமாக இருக்கும். ஆனால் இறைவன் நம்ம கூட தாங்க இருப்பார். நமக்கு கஷ்டமே கிடையவே கிடையாது, நடக்கவும் நடக்காது. தர்மம் நியாயம் நீதிப்படி நம்ம இருக்கணுங்க. இதை உணர்த்தும் விதமாக தாங்க தெரிந்த பாரதம் தெரியாத ரகசியத்தை நான் உங்களிடம் இப்பொழுது பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வாருங்கள், நாம் ஒரு காட்டிற்கு போவோம். ஒரு காட்டில் ஒரு அதிசய விலங்கு வாழ்ந்திருந்தது. அதன் பாதி பகுதி விலங்கு வடிவம், மறுபாதி மனித வடிவம். அதனால் அந்த மிருகத்துக்கு பேர் வந்து புருட மிருகம் என்று அழைக்கப்பட்டது. அளவில்லாத வலிமை படைத்தது. அதனால் அந்த காட்டை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் தாங்க வைத்திருந்தது. வேற்றாலோ இல்லது வேறு மிருகமோ அந்த காட்டில் புகுந்தா அவ்வளோதான், அந்த புருட மிருகத்துக்கு இரையாகிட வேண்டியதா. ஒரு நாள் பீமசேனன் எப்படியோ அந்த காட்டில் நுழைய நேர்ந்தது. அவரை க கண்ட புருட மிருகம், இன்று நமக்கு நல்ல விருந்து கிடைத்தது என்று மகிழ்ந்து பீமனை பிடிக்க விரைந்தது. புருட மிருகத்தை கண்ட பீமன் தன் நாட்டை நோக்கி ஓடலானார். அவரை துரத்திய புருட மிருகம் அவரை பிடித்து விட்டது. ஆனால் அது பிடித்த போது பீமனுடைய கால் வலது கால் தன்னாட்டிலும் இடது கால் காட்டிலும் இருந்தது. நீ என்னை பிடித்தது தவறு, நான் என் நாட்டை தொட்டுவிட்டேன், என்னை விட்டுவிடு என்றார் பீமன். இல்லை இல்லை, நீ என் காட்டில்தான் பிடிபட்டாய், அதனால் நான் உன்னை உண்பதில் தவறு ஏதும் இல்லை என்று வாதிட்டது புருடமிருகம். நம் வழக்கை நாமாக தீர்க்க முடியாது, இந்நாட்டு அரசரிடம் சென்று நீதி கேட்போம், அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி கட்டுப்படுவோம் என்றார் பீமர். பீமன் யோசனையை புருடமிருகம் ஒப்புக்கொண்டது. இருவரும் தர்ம மகாராஜா சபையை அடைந்து தம் வழக்கை எடுத்துரைத்தார்கள். உம் வழக்கில் தீர்ப்பு உரைப்பதற்கு முன் பீமன் பிடிபட்ட இடத்தை நான் பார்க்க வேண்டும் என்றார் தர்மன். உடனே தர்மரும் அமைச்சரும் பீமனும் அந்த புருட மிருகமும் அந்த இடத்தை அடைந்தார்கள். இடத்தை ஆராய்ந்த தர்மர் தன் தீர்ப்பை வழங்கினார். புருடமிருகமே, உன் பிரதிவாதி என் தம்பி என்பதற்காக பாரபட்சமாக தீர்ப்பு வழங்க மாட்டேன். உன் காட்டில் பீமனின் உடல் ஒரு பகுதி இருந்துள்ளது, மறுபகுதி எங்கள் நாட்டில் இருந்துள்ளது. அதனால் உன் காட்டில் இருந்த பீமனின் உடலில் சரிபாதியை நீ உண்ணலாம் என்றார் தர்மர். தண்டனையை பெறுபவன் தம்பி என்று கூட பார்க்காமல் நீதி வழுவாமல் நியாயமாக தர்மமாக தீர்ப்பு வழங்கிய தர்மரை பார்த்து புருடமிருகம் பாராட்டியது. தீர்ப்பின்படி பீமனின் உடலின் பாதியை உண்ணத் தொடங்க ரெடியாச்சு புருடமிருகம். அப்போது சகாதேவர் முன்னே வந்தார்.
பாண்டவரில் அனைத்து நீதி நூல்களும் அறிந்தவன் சகாதேவர். பகை என்று வெறுப்பதும் உறவு என்று விரும்புவதும் செய்யாத சமத்துவ அறிஞன் சகாதேவன். அத்தகைய சகாதேவன் தன் அண்ணனை நோக்கி, அண்ணா, நீதி தவறாமல் தீர்ப்பு வழங்கினீர்கள். ஆனால் அந்த தீர்ப்பை நிறைவேற்றுவது எப்படி என்று தாங்கள் நிர்ணயமாக கூறவில்லையே என்று கேட்டார். தம்பி சகாதேவா, அந்த தீர்ப்பை நிறைவேற்றுவது எப்படி என்பது சகலகலை வல்லவனாகிய உனக்குத்தான் நன்காக தெரியுமே, அதையும் நீயே சொல் என்றார் தர்மர். அண்ணா, புருடமிருகம் பீமனின் உடலில் பாதி உண்ணும்போது மறுபாதியில் சிறிது ரணமோ வலியோ ஏற்படக்கூடாது. அந்த வகையில் புருடமிருகம் உண்ணட்டும் என்றான் சகாதேவர். தருமன் சொன்ன தீர்ப்பை கேட்டு அவனை பாராட்டிய புருடமிருகம் சகாதேவன் வழங்கிய திருத்தம் கண்டு மிக மிக மகிழ் மகிழ்ந்து போனது. புருடமிருகம் தருமனை நோக்கி, அரசே, நான் அறக்கடவுள். உன் அறநீதியை பரிசோதிக்கவே நான் இப்படி ஒரு சோதனையை மேற்கொண்டேன். இந்த சோதனையில் நீ வெற்றி பெற்று விட்டாய். பீமன் தன் வலிமையால் என்னை கொல்ல முடியும். ஆயினும் அறத்துக்கு கட்டுப்பட்டு தண்டனை பெற முன்வந்தான். சகாதேவன் தான் கற்ற கலையை அந்த திறத்தினால் சமயோஜித்த புத்தியாலும் அற நுணுக்கத்தை உணர்த்தினான். அறம் கற்பதே கடனாக கொண்ட நீவீர் நெடுங்காலம் வாழ்க என்று வாழ்த்தி புருடமிருகம் உருவம் நீங்கி அறக்கடவுளும் மறைந்தார். எவ்வளோ அருமையான ஒரு தீர்ப்பு, மறு தீர்ப்பு, மறுபரிசீலனை எப்படி இருக்குது பார்த்தீங்களாங்க? அப்போது தர்மத்தையும் நியாயத்தையும் நாம் கடைபிடிக்கும் பொழுது சோதனைகள் வரலாங்க. ஆனால் ஜெயிப்பது எதுவாக இருக்கும்? ஜெயிப்பது எப்பயுமே தர்மமாக தான் இருக்கும் என்பதில் துளி கூட சந்தேகமே கிடையாதுங்க. ஏன்னா தர்ம நீதிப்படி நம் நடக்கும்போது நம்ம கூட யார் இருப்பா? பகவான் கிருஷ்ணன் கூடவே இருப்பார். பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு நினச்சா தர்ம நீதிப்படி நியாயமாக நாம் வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.